சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம ஜானகி வந்து கிட்டத்தட்ட கண்ணகியாக அவதாரம் எடுத்துட்டாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து தனா வந்து நல்லபடியாக விளையாட்டில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பூ மிதிக்கிறதுக்காக வேண்டுதல் பண்ணுறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. ஸோ ரகுராம் வந்து வேண்டுதலை முடிக்கக்கூடாது. அதே மாதிரி ரகுராமோட பூ மிதிப்பை வந்து அம்மன் நேத்துக்கல, அதனால ரகுராம் இல்லாமல் போயிட்டாங்கிற மாதிரி கொண்டு வரத்துக்காக புவனேஸ்வரி டீம் சேர்ந்து திட்டம் போடுறாங்க. என்னன்னா, நம்ம ரகுராம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்படியும் பூ மிதிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க மஞ்சள் தண்ணியால் குளிச்சுட்டு தான் பூ மிதிப்பாங்க. ஸோ மஞ்சள் தண்ணிக்கு பதிலாக அந்த கோவிலில் வேலை பார்க்குற ஒருத்தனை வச்சு மஞ்சள் தண்ணிக்கு பதிலாக வேற ஒரு தண்ணியை கலக்க சொல்கிறாங்க. அதை ஊற்றினதும் நம்ம ரகுராம் பூல கால் வச்சு அடுத்த நொடியே அந்த இடத்துல இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ இந்த பிளானை தான் வந்து புவனேஸ்வரி திட்டம் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா எல்லாருமே கிளம்பி ஒட்டுமொத்த குடும்பத்தோடு சேர்ந்து கோவிலுக்கு வந்துடுறாங்க. ஆனால் மாயா மட்டும் வரையில. ஸோ வேண்டுதல் பண்ணுறதுக்காக ரகுராமும் ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா புவனேஸ்வரி திட்டம் போட்டு கொடுத்த அந்த ஆளும் நம்ம ரகுராமுக்கு ஊத்துற அந்த மஞ்சள் தண்ணியில் என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒரு பொருளை கலந்துடுறாங்க. ஸோ நம்ம ரகுராமும் நல்லபடியாக ரெடி ஆகிட்டு வந்து பூ மிதிக்கிறதுக்கு முன்னாடி நிற்காங்க. இதை பார்த்து நம்ம தனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ரகுராம் பாயிறதே நம்ம தனாவுக்காக இல்லையா, அதனால தான் இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி டீம் வந்து அந்த தண்ணியில இப்படி ஒரு விஷயத்த கலந்த விஷயம் மாயாவுக்கு தெரிய வருது. இதனால ஐயோ பெரியப்பாவுக்கு பிரச்சனை அப்படின்னுட்டு உடனே தனாவுக்கு ஃபோன் போட்டு, இங்க பாரு நம்ம பெரியப்பா இருக்காரு இல்லையா, அவரை எப்படியாச்சும் பாய விடாம தடுத்து நிறுத்திடு தனா. ஏன்னா பெரியப்பாவுக்கு ஊத்தினா அந்த தண்ணியில புவனேஸ்வரி பெரியப்பா கதையை முடிக்கிறதுக்காக வேற ஒரு தண்ணியை கலந்துருக்கா அப்படின்னதும் இதை கேட்டு தனா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மாயா சொல்ற? ஆமா இங்க பாரு, இப்போதைக்கு பெரியப்பா வந்து பூ மிதிக்க கூடாது, கொஞ்சம் பாத்துக்கோ அப்படின்னுட்டு மாயா என்ன பண்றாங்கன்னா நேரா கோவிலுக்கு கிளம்பி வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரகுராம் வந்து பாய போறாங்க அப்படின்னுட்டு புவனேஸ்வரி டீம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா சரியா நம்ம ரகுராம் கால் வைக்கலான்னு எடுக்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு மாயா 3 பொம்பளைங்க கூட சேர்ந்து பெரியப்பா அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க. இது பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமா புவனேஸ்வரி டீமுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. உடனே ஜானகி வந்து என்னாச்சு மாயா, ஏன் தடுத்து நிறுத்துற அப்படின்னதும், இங்க பாருங்க பெரியம்மா, இவங்க எல்லாரும் பெரியப்பாவுக்கு வந்து மஞ்சள் தண்ணி ஊத்தணும்னு வந்திருக்காங்க, பெரியப்பா இவங்க ஊத்துற மஞ்சள் தண்ணியையும் வாங்கிக்கோங்க அப்படின்னதும், ஐயோ எல்லாமே போச்சு, என்ன இந்த மாயா சரியா வந்து தடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ஸோ 3 லேடிங்களும் என்ன பண்றாங்கன்னா மஞ்சள் தண்ணியை எடுத்துட்டு வந்து ரகுராமுக்கு ஊத்தி விடுறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா தானா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ரகுராமும் நல்லபடியா பூ மிதிச்சு முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் தனாவும் மாயாவும் வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜானகி வந்து, இங்க பாரு மாயா, திடீர்னு நீ இப்படி எல்லாம் பண்ண மாட்டியே, ஆமா யார் அந்த பொம்பளைங்க, எதுக்காக இப்படி பண்ணாங்க? ஐயோ பெரியம்மா, அந்த புவனேஸ்வரி இருக்கா இல்லையா, அவ எப்படியாச்சும் நம்ம பெரியப்பாவை இல்லாம பண்றதுக்காக மஞ்சள் தண்ணிக்கு பதிலா வேற தண்ணியை கலந்துருக்கா அப்படின்னதும், என்ன மாயா சொல்ற, என் புருஷன் மேலே அவ கை வைக்க பாத்துட்டாளா, இன்னைக்கு நான் அவளை விட மாட்டேன் அப்படின்னுட்டு உடனே கையில பெரிய சாட்டை எடுத்துட்டு ஏ புவனேஸ்வரி அப்படின்னு கத்தினதும் புவனேஸ்வரி ஜானகி நிக்கிற விதத்தை பார்த்து பயந்துடுறாங்க. அந்த அளவுக்கு கண்ணகி போல இருந்தாங்க நம்ம ஜானகி. என் புருஷன் கதையை நீ முடிக்க பார்த்துட்டுல, இதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னுட்டு நேரா நம்ம புவனேஸ்வரிய ஒரு மரத்துல கட்டி போட்டு சாட்டையால அடி அடின்னு அடிக்கிறாங்க நம்ம ஜானகி. செம மாசா இருந்துட்டு. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க.